ட்ரை ஆகாது போடா. ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாம் அன்னதானம். மழை பெய்யுது, காற்று கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லை, ஹோட்டல் இல்லை, கரண்ட் இல்லை, கஷ்டப்படுறாங்க. பெங்களூர் மக்களுக்கும் ஒட்டூர் மக்களுக்கும் ஏரி மக்களுக்கும் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. தம்பிங்க எல்லாரும் உதவி பண்ணுறாங்க. குமார் நண்பர் டீம் சிறப்பு அன்னதானம் தம்பி அவர்கள் நன்றி. உயிர் உள்ளவரை அன்னதானம் ஸ்ரீபெரும்புதூர். திடீர்னு காற்று சரியான மழை, மழையில் கஷ்டப்படுற மக்களுக்கு சாப்பாடு இல்லை. கோல்டன் கோல்டன் கைஸ் டீம்லேருந்து நமக்கு அன்னதானம் உதவி குமார் STAR WARRIORS WELFARE ஐயா அவர் அவருக்கு நன்றி. பிரிஞ்சி சாதம் மற்றும் கத்திரிக்காய் பச்சடி. உயிர் உள்ளவரை அன்னதானம் ஸ்ரீபெரும்புதூர். மழை செம்ம காற்று செம்ம மழை, சாப்பாடு இல்லை, கரண்ட் இல்லை, மக்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் எங்கள் சார்பாக ஒரு ஐநூறு பேருக்கு இன்றைக்கி சிறப்பு சாப்பாடு செய்கிறோம். செஞ்சு எங்களால் முடிஞ்ச முடிஞ்ச சேவை. கோல்டன் கைஸ் டீமுக்கு நன்றி. Thank you Bharath. STAR WARRIORS WELFARE TRUST மற்றும் கோல்டன் கைஸ் கோல்டன் கைஸ் பசங்க தம்பிங்களுக்கு நன்றி. சிறப்பாக உதவி செய்கிறாங்க. திரு பாஸ்கர் ஐயா அவர்கள் கிடைக்கட்டும். செம்மையாக மழை பெய்யுது, கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லை, ஹோட்டலுங்க இல்லை. அதனால் உங்களால் முடிஞ்ச சாப்பாடை ரோட்டு ஓரத்தில் இருக்கவங்க ஓட்டுங்க. சிறப்பு அன்னதானம். அன்னதானம் கட்டப்பா உதவி செய்ய வந்த கோல்டன் கைஸ் தம்பி டீமுக்கு ரொம்ப நன்றி. இவங்க பசியில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி மழை டைமில் சா சிறப்பான சாப்பாடு கட்டின்னு இருக்கோம். ஸ்டார் வாரியர்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுக்கு நன்றி. கோல்டன் கைஸ்க்கு நன்றி. ஸ்ரீபெரும்புதூர் கச்சிப்பட்டு. சிறப்பான அன்னதானம், பிரிஞ்சி சாதம் மற்றும் கத்திரிக்காய் பச்சடி. ரோட்டோர மக்களுக்கு சாப்பாடு செய்கிறோம். சரியான மழை, கரண்ட் இல்லை, கடைங்க இல்லை. நமக்கு உதவி ஸ்டார் வாரியர்ஸ் வெல்ஃபேர் வந்திருக்காரு, கோல்டன் கைஸ் வந்திருக்காங்க. பசியில் இருக்க சாப்பாடு கொடுங்க. STAR WARRIORS WELFARE TRUST நன்றி மற்றும் கோல்டன் கோல்டன் கைஸ் நன்றி. ரோட்டோரத்தில் ஏரி ஏரி ஓரம் இருக்கவங்க சாப்பாடு இல்லாமல், மழையில் வந்து கரண்ட் இல்லாமல், ஹோட்டல் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. செம மழை இருக்குது, செம மப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பாடு கட்டி பசி சாப்பாடு பசி சாப்பாடு கொடுங்க. இன்றைக்கி உதவி செய்ய வந்து தொண்டு செய்ய வந்த எல்லாருக்கும் நன்றி. எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இரக்கம் ஒன்றே இறைவன்.